இந்த வீடியோ யாரையும் புண்படுத்துறதுக்கு சொன்ன ஒரு வீடியோ இல்லை. நிறைய பெற்றோர்கள் ஏமாந்து போகிறாங்க. நிறைய பெற்றோர்கள் இதனால் ரொம்ப ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயம். அது என்னென்னா, இளமையான பெண்கள் அல்லது இளமையான ஆண்கள் தங்கள் வீட்டில் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இல்லை ஸ்கூலில் படிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ இந்த அஃபயர்ஸ் ஏற்பட்டு இந்த வயசு இளமை காரணமாக ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் நெருக்கம் ஏற்பட்டு யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி சில மந்திரவாதிகளை தேடி போய் இந்த இடுமை அல்லது வசிய மைன்னு வாங்கி அது எதையாவது இந்த பால் கில்ல கலந்து கொடுத்துருவாங்க. அப்படி செய்யும்போது இது எல்லா வகை மக்கள்கிட்டையும் பெரும்பாலான உங்கள்கிட்ட இந்த மாதிரி நடக்கிறது உண்டு, இயல்பு. ஸோ அதை எடுக்கணும் அப்படின்னா ஒன்றும் பெரிய மெஜிஷியன்ட்ட போக வேண்டாம், ரொம்ப பெரிய திறமையான ஆள்கிட்டெல்லாம் போக வேண்டாம். வெரி சிம்பிள் டெக்னிக் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்த மாதிரி இடுமை அல்லது முகமாத்து பண்ணது அல்லது வசியமை வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க அந்த ஒரே நிலை குத்தி ஒரே விஷயத்தில் இருப்பாங்க. அதுதான் சிம்டம்ஸ், எந்த இதுக்கும் மாற மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு காலை நேரத்தில் அந்த மாதிரி அறிகுறி தென்பட்டால் காலை நேரத்தில் அதிகாலையில் வெறும் வயிற்றுல நான் சொல்கிற ஒரு மருந்தை தயார் பண்ணி கொடுங்க. இயற்கை மருந்து தான். ஒரு தேங்காய், அரைமுடி தேங்காய் வாங்கி துருவி வச்சுக்குங்க. வெள்ளை பூசணிக்காய் கீத்து ஒன்று வாங்கி அந்த தோலை நீக்கிட்டு அந்த விதைகள்லாம் எடுத்துட்டு அந்த சதையை நறுக்கி தனியாக வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் பசும்பால், தனி பசும்பால், மாட்டுப்பால் வாங்கி, பாக்கெட் பாலில் பசும்பால் இருக்கணும், ஒரு மாட்டுப்பால் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மூணும் ரெடியாக வச்சுக்கோங்க. இது தவிர மிளகு ஒரு 25 கிராம் மிளகு, 10 கிராம் கூட போதும், 10 கிராம் மிளகு. அப்புறம் ஒரு 25 கிராம் கல்கண்டு, பனங்கல்கண்டு வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தேங்காயை துருவி அந்த தேங்காயை பால் எடுத்து 100 ml வர மாதிரி அதை ரெடி பண்ணிக்கிறணும். தேங்காய் பால் 100 ml பசும்பால். இந்த பூசணியை மிக்சியில் போட்டு அடித்து அதையும் பால் எடுத்து 100 ml பூசணி பால் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மூணையும் ஒரு பாத்திரத்தில் தெரிஞ்சிடாமல், பால் தெரிஞ்சிடாமல் அது முறைப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொதிக்க வச்சு 300 ml மொத்தம் இருக்குது அதில். அதாவது பூசணிப்பால் 100 ml, பசும்பால் 100 ml, தேங்காய் பால் 100 ml இருக்குது. அதை நீங்கள் என்ன பண்ணணும், 100 ml வத்தடிக்கணும். 300 ml 100 ml வத்தடிச்சு அது இறக்குற நேரத்தில் அந்த மிளகை மிக்சியில் பொடிச்சு வச்சுருக்கணும். அந்த பொடியை போட்டு அந்த பனங்கள் கண்டையும் போட்டு நல்லா காய்ச்சி இறக்கி ஆற வச்சு அதை ஒரு ஃபில்டரில், டீ ஃபில்டரில் வடிகட்டி கரெக்டாக அந்த 100 ml ஒரு டம்ளர் அளவுக்கு வர மாதிரி இருக்கிறத வெறும் வயிற்றுல இந்த குறிப்பிட்ட அந்த நபர் யாருக்கு மருந்து இடுமருந்து வச்சுருக்காங்க அல்லது வசியமை வச்சுருக்காங்க அல்லது முகமாத்து வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு கொடுங்க. ஆட்டோமேட்டிக்காக மறுநாள்லேருந்தே மூஞ்சி மாறுறது, செயல்கள் மாறுறதை பார்க்கலாம். அப்புறம் ரொம்ப ஜாக்கிரதையாக அவங்கள திரும்ப அந்த விஷயங்களில் திரும்ப ஃபாலோ ஆகிடாமல் இருக்கிறதுக்கு கவனமாக பார்த்துங்க. இது இன்னாருன்னு குறிப்பிட்டு யாருக்காகவும் சொல்லலை. பொதுவாக பெற்றோர்கள் நிறைய அந்த தவறான நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய ஆண் பெண் இருபாலாருக்கும் அதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக சொல்லக்கூடிய விஷயம் இது. இது ஒரு மனப்பூர்வமாக ஒரு நல்லது நடக்கணும், நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு அடிப்படையில் தான் இதை சொல்லியிருக்கேன். இது முன்னோர்கள் சொன்ன அந்த அஷ்டகர்ம விஷயங்கள்னு சொல்லுவாங்க. வசியம், மோகனம், ஸ்தம்பனம், ஆகர்ஷணம், உச்சாடனம், வித்வேஷனம், பேதனம், மாரணம்னு 8 விதமான அந்த செயல்கள் இருக்குது. மந்திர வழி பிரயோகம். இது நான் சொல்லியிருக்கிறது மந்திரம் கிடையாது, மாயம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இது மருந்து. இது சித்த வைத்திய மருந்து. இதை உணவுப் பொருட்களாலேயே, அதாவது உணவே மருந்துன்றாங்களே, அப்படிப்பட்ட ஒரு இது. இது அந்த காலத்தில் இதை முறையாக பயன்படுத்தி நிறைய பேர் வெற்றி கண்டிருக்காங்க. என்னுடைய கிளைண்ட்ஸுகளுக்கே நான் சொல்லியிருக்கேன், இது செஞ்சுருக்காங்க, சக்ஸஸ் ஆகி நல்லா இருக்காங்க, சந்தோஷமாக வாழ்த்தியிருக்காங்க.